கீர்த்தி திரு அகவல். omnamashivaya. தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல் உயிர் எல்லாம் பயின்றனன் ஆகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோன்றியும் அளித்தும் என்னுடைய இருளை அறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மிகு ஊரக் குடியாக் கொண்ட கொள்கையும் சிறப்பும். மன்னும் மாமலை மயேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும் கல்லாடத்துக் கலந்து இனிது அருளி நல்லாளோடு நயப்புறவு எய்தியும். பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாது ஈண்டும் இன் அருள் விளைத்தும் கிடாத வேடமொடு கிஞ்சுக வாயவள் விராவு கொங்கை நல் தடம் படிந்தும். கேடேவர் ஆகிக் கெளிறு அது படுத்தும் மா வெட்டு ஆகிய ஆகமம் வாங்கியும் மற்று அவை தம்மை மயேந்திரத்து இருந்து உற்ற ஐம் முகங்களால் பணித்தருளியும். நந்தம்பாடியில் நான்மறை ஆனோய் உத்தமில் ஆரியனாய் அமர்ந்தருளியும். வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினது ஆகி ஏறு உடை ஈசன் இப் புவனியை உய்யக் கூறு உடை மங்கையும் தானும் வந்தருளி. குதிரையைக் கொண்டு குடநாடு அதன் மிசை கதிர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும். வேழம்புத்தூர் விட்டேறு அருளிக் கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும்.
தர்ப்பணம் அதனில் சாந்தம்புத் தூர்வில் பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும், மொக்கணி அருளிய முழுத் தழல்மேனி சொக்கத்து ஆகக் காட்டிய தொன்மையும், அரியோடு பரமர்க்கு அளவு அரி ஒண்ணான் நரியைக் குதிரை ஆக்கிய நன்மையும், ஆண்டு கொண்டு அருள் அழகு உறு திருவடி பாண்டியன் தனக்குப் பரிமா விற்று ஈண்டு கனகம் இசையப் பெறாஅது ஆண்டான் அங்கு ஓர் அருள்வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும், அந்தணன் ஆகி ஆண்டு கொண்டு அருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும், மதுரைப் பெருநல் மாநகர் இருந்து குதிரைச் சேவகன் ஆகிய கொள்கையும், ஆங்கு அது தன்னில் அடியவர்க்கு ஆகப் பாங்காய் மண் சுமந்த ருளிய பரிசும், உத்திர கோச மங்கைஉள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும், பூவணம் அதனில் பொலிந்திருந்து இனிது அருளி தூவண மேனி காட்டிய தொன்மையும், வாத வூரினில் வந்து இனிது அருளிப் பாதச் சிலம்பு ஒலி காட்டிய பண்பும், திரு ஆர் பெருந்துறைச் செல்வன் ஆகித் திரு ஆர் சோதியில் கரந்த கள்ளமும், பூவணம் அதனில் பொலிந்து இனிது அருள் பாவம் நாச மாக்கிய பரிசும், தண்ணீர்ப் பந்தர்ச் சயம்பெற வைத்து நல் நீர்ச் சேவகன் ஆகிய நன்மையும், விருந்தினன் ஆகி வெண் காறு அதனில் குருந்தின் கீழ் அன்று இருந்த கொள்கையும், பட்ட மங்கையில் பாங்கா யிருந்து அங்கு அட்ட மா சித்தி அருளிய அதுவும், வேடுவன் ஆகி வேண்டு உரு கொண்டு காடு அது தன்னில் கரந்த கள்ளமும், மெய் காட்டிட்டு வேண்டு உரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும், ஓரியூரில் உகந்து இனிது அருளிப் பார் இரும் பாலகன் ஆகிய பரிசும், பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர்த் தென்பால் திகழ்திரு தீவில் கோஆர் கோலம் கொண்ட கொள்கையும், தேன் அமர் சோலைத் திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும், இடை மருது அதனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்து அப்பரிசும், ஏகம்பத்தில் இயல்பா யிருந்து பாகம் பொன்னொடு ஆயின பரிசும், திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மிரு ஆர் குழலியொடு மகிழ்ந்த வண்ணமும், சேவகன் ஆகித் தண் சிலை ஏந்திப் பாகவம் பலபல காட்டிய பரிசும், கடம்பூர் தன்னில் இடம் பெற இருந்தும், ஈங்கோய் மலையில் எழில் அது காட்டியும், ஐயாது அதனில் saivam ஆகியும், துருத்தி தன்னில் அருத்தியொடு இருந்தும், திருப்பனையூரில் விருப்பன் ஆகியும், கழுமலம் அதனில் வழுக்காது இருந்தும், புறம்பயம் அதனில் அறம் பல அருளியும், குற்றாலத்துக் குறியா யிருந்தும், அந்தம் இல் பெருமை அழல் உரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் பெற வந்தருளி யெவவர் தன்மையும் தன்வயின் படுத்து, தானே ஆகிய தயாபரன் எம் இறை சந்திர தீபத்துச் சாத்திரன் ஆகி, அந்தரத்து இழந்து வந்து அழகு அமர் பாலையுள் சுந்தரத் தன்மையொடு துதைந்து இருந்தருளியும், மந்திர மா மலை மயந்திர வேற்பன் அந்தம் இல் பெருமை அருள் உடை எண்ணல் என்தமை ஆண்ட பரிசு அது பகரில் ஆற்றல் அது உடை அழகு அமர் திரு உரு நின்ற கோடி நிமிர்ந்து காட்டியும், ஊனம் தன்னை ஒருங்கு உடன் அறுக்கும் ஆனந்தமே ஆறா அருளியும், மாதில் கூறு உடை மாப்பெரும் கருணையன் நாதா பெரும்பறை நவின்று கறங்கவும் அழுக்கு அடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னைக் கைகொண் டழியும் மூலம் ஆகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி காதலன் ஆகிக் கழுநீர் மாலை ஏழ்வு அடைந்து ஆக எழில் பெற அணிந்தும் அரியொடு பிரமத்துக்கு அளவு அறியாதவன் பரிமாவின் மிசைஇ பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம் பதி யாகவும் பத்தி செய் அடியரைப் பரம் பரத்து உய்ப்பவன் உத்திர கோச மங்கை ஊர் ஆகவும் ஆதி மூர்த்திகட்கு அருள்புரிந்து அருளிய தேவ தேவன் திருப்பெயர் ஆகவும் இருள் கடந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மழை ஆகவும் எம்பெரும் தன்மையும் எவ்வார் திறனும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலம் மலி தில்லையுள் கோலம் ஆர்தரு பொதுவினில் வருக என ஏல என்னை ஈங்கு ஒளித்தருளி அன்று உடன் சென்ற அருள்பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும். எய்த வந்திலாதார் ஏரியில் பாயவும் மால் அது ஆகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் கால் விசைத்து ஓடிக் கடல்புக மண்டி நாத நாதா என்று அழுது அரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடக என்று இதம் சலிப்பு எய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும். எழில்பெரும் இமயத்து இயல்பு உடை அம் பொன் பொழிதரு புலியூர்ப் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ் வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகு உறு சிறு நகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர்ப் புக்கு இனிது அருளினன் ஒளிதரு கயிலை உயன் கிழவோனே. திருச்சிற்றம்பலம்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.